அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா எமது வாழ்விலே ஒரு மனிதன் அல்லாஹுவை நெருங்க வேண்டும், அவனிடத்திலே அந்த மனிதன் சென்று பாவ மன்னிப்பு பெற வேண்டும், இறைவனுடைய கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டும், விலக்கல்களை தவிர்ந்து தான் திருந்தி நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் ஒரு மனிதனுக்கு தந்து கொண்டிருக்கின்றான். இந்த வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலங்களை நாங்கள் கடந்து செல்லும் பொழுதும் நேரங்களை கடந்து செல்லும் பொழுதும் அல்லாஹு தஆலா ஏதோ ஒரு விடயத்திலே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை எமக்கு அளித்து இந்த அடியான் என்னை நெருங்க வேண்டும், இந்த உலகத்திலே அடியான் என்னை நெருங்கி என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி நாளை மறுமையிலே நான் விரும்பக்கூடிய ஒரு அடியானாக என்னிடம் காட்சி அளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எம்மை படைத்துவிட்டு வீணாக விட்டுவிடவில்லை. எம்மை படைத்த நோ படைத்ததன் நோக்கத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் பொழுது வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன், நாங்கள் ஜின் வர்க்கத்தையும் இந்த மனித வர்க்கத்தையும் ஏன் படைத்தோம் என்றால் அல்லாஹுவை வணங்க வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அதற்கான ஏற்பாடுகளை அதற்கான சந்தர்ப்பங்களை எமக்கு வழங்காமல் இல்லை. ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை எமக்கு அளித்து கொண்டே இருக்கின்றான் என்பதை நாங்கள் ஒரு காலமும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன் தெரியுமா? எம்முடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் நோன்புடைய காலம் வருகின்றது. அதே போன்று நோன்புடைய காலம் முடிந்ததற்கு பிறகு ஆறு நோன்புகள் என்று அதனுடைய நன்மைகளை நாங்கள் சுவீகரித்து கொள்ளலாம். அதே போன்றுதான் நாங்கள் இப்பொழுது எதிர்நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஒரு முக்கியமான ஒரு அமல், ஒரு முக்கியமான அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடித்தமான மிகவும் விருப்பமான ஒரு அந்த ஒரு காலத்தை, ஒரு கால எல்லையை நாங்கள் அடைய இருக்கின்றோம். அதற்கு முன்னால் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்து தௌபாவிலே எமக்கு முப்பத்தி ஆறாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது இன்ன ஐத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அல்லாஹு தாலா இந்த பன்னிரண்டு மாதங்களை படைத்துவிட்டு அதிலே நான்கு மாதங்களை சிறப்பித்து கூறுகின்றான். நான்கு மாதங்களை கண்ணியமிக்க மாதங்களாக எமக்கு அடையாளப்படுத்துகின்றான். அதிலே நான்கு மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சொல்லலாம்? ரஜப், Dhul Qa'dah, Dhul Hijjah, Muharram. Very good. Okay. So அந்த நான்கு மாதங்களிலே நாங்கள் இன்று எதிர்நோக்கக்கூடிய அந்த மாதம்தான் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பத்து நாட்களை அல்லாஹு தாலா மிகவும் சிறப்பித்து கூறியிருக்கின்றான். இந்த மு முதல் பத்து நாட்கள் இவ்வாறு நாங்கள் அதிலே அமல் செய்ய வேண்டும், அதிலே நாங்கள் என்னென்ன வழக்கங்களை புரிய வேண்டும், அல்லாஹு தாலா அந்த பத்து நாட்களை எவ்வாறு சிறப்பித்து கூறியிருக்கின்றான் என்பதைத்தான் நாங்கள் இந்த அமர்விலே பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆரம்பமாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் அதிகமாக ஓதக்கூடிய சூரா சூரத்துல் ஃபஜ்ர். இந்த சூரத்துல் ஃபஜ்ருடைய ஆரம்ப வசனத்தில் அல்லாஹு தாலா கூறும் பொழுது வல் ஃபஜ் வலையாலின் அஷ், அதிகாலை இன் மீது சத்தியமாக என்று கூறிவிட்டு வலையாலின் அஷ், பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த பத்து இரவுகள் மீது சத்தியம் செய்கின்றான். இப்போ இந்த பத்து இரவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து இரவுகள் தான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தஃசீரிலே அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆக ஆரம்பமாக ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள் என்பது மிகவும் சிறப்பான நாட்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா ஒரு விடயத்தின் சிறப்பை எமக்கு அறிய தருவதற்காக வேண்டி அந்த விடயத்தின் மீது சத்தியம் செய்வான். ஸோ இவ்வாறு இந்த இரவுகள் மீது, இந்த முதல் பத்து இரவுகள் மீது அல்லாஹு தாலா முதல் பத்து நாட்கள் மீது சத்தியம் செய்கின்ற பொழுது இதனுடைய முக்கியத்துவத்தை நாங்கள் ஆரம்பமாக ஆரம்பமாக புரிந்து கொள்ள முடியும். அதே போன்றுதான் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா மிகவுமே அல்லாஹுக்கு மிகவுமே விருப்பமான நாட்களாக இந்த நாட்களை அறிமுகப்படுத்துகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம் யஅனி ஐயாமுல் அஷ்ர் காலு யா ரசூலுல்லாஹ் வலல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ் قال ولا الجهاد في سبيل الله إلا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். துல்ஹஜ் முதல் பத்து நாட்களிலே செய்யக்கூடிய நல்லமல்கள் அல்லாஹுவுக்கு மிகவுமே விருப்பமானவையாகும்.
வேறு எந்த நாட்களில் செய்யும் நல்லமல்கள் அதற்கு ஈடாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அப்போ சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வலல் ஜிஹாத் ஃபி சபீலில்லா, ஜிஹாதை விடவும் அல்லாஹுடைய பாதையிலே போர் செய்வதை விடவுமா என்று கேட்டதற்கு அவர்கள் சொல்கின்றார்கள், ஆம் என்று சொல்லிவிட்டு, ஆனாலும் ஒரு மனிதர் தன்னுடைய உடம்பு தன்னுடைய எல்லாவற்றையுமே அந்த ஜிஹாதிலே கொண்டு போய் சேர்க்கின்றார், திரும்பி வரவில்லை என்றால் அவர் அதிலே சிறப்புக்குரியவர். ஆனாலும் கூட இந்த பத்து நாட்களும் பொதுவாக ஜிஹாதை விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இப்போ நாங்கள் இந்த விடயத்திலே என்ன விளங்க வேண்டும்? இந்த பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் இறைவனுக்கு மிகவும் விருப்பமான நாட்கள் என்றால் அந்த பத்து நாட்களையும் நாங்கள் கட்டாயமாக பயன்படுத்த தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய சமுதாயம் தெரியும், பத்து நாட்கள் சிறப்புக்குரிய நாட்கள் என்று தெரிந்திருக்கின்றோம், அதிலே நாங்கள் அமல் செய்ய வேண்டும் என்று தெரிந்திருக்கின்றோம். ஆனாலும் ஆனாலும் எம்முடைய பொடுபோக்கு காரணமாக இந்த விடயங்களை விட்டுவிடக்கூடியதாக இருக்கின்றோம். அன்பானவர்களை, அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இவ்வருடம் ஹஜ் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹு தாலா எமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை நாடி இருக்கின்றான். அந்த பாக்கியத்தை நாடுகின்ற பொழுது நாங்கள் நிச்சயமாக இறைவனை நாடக்கூடிய, இறைவனை நெருங்கக்கூடிய எந்த எந்த அமல்கள் இருக்கின்றனவோ, இறைவனை நெருங்கக்கூடிய எந்த வசதி வாய்ப்புகள் எனக்கு இருக்கின்றதோ அதனை நான் செய்து கொள்ளக்கூடியவனாக, அதனை நான் என்னுடைய வாழ்க்கையிலே கட்டாயமாக அமுல் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹஜ்ஜிலே இருபத்தி எட்டாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது, வயத்குரு ஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமி மஅலூமாத், நீங்கள் அல்லாஹுடைய குறிப்பிட்ட நாட்களின் குறிப்பிட்ட நாட்களிலே அல்லாஹுவின் பெயரை நினைவு கூறுவீராக என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறி குறிப்பிடுகின்றான். அப்போ அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிக்கின்றார்கள், ஐயாம் மஅலூமாத் என்பது இந்த குறிப்பிடப்பட்ட நாட்கள் என்பது இந்த முதல் பத்து நாட்களையே குறிக்கிடுகின்றது என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களை, இவ்வாறான நிறைய சிறப்புகளை பொதிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இந்த முதல் பத்து நாட்கள் இருக்கின்றது என்பதை நாங்கள் கட்டாயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் எத்தனை ஆயுள்களை நாங்கள் எம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ வருடங்களை கழித்திருக்கின்றோம். ரமதானுடைய மாதம் மாத்திரம் வந்துவிட்டால் அந்த ரமதானுடைய மாதம் எல்லோரும் நோன்பு நோக்கின்றார்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் நோன்பை நோக்கக்கூடியவராக இருப்போம். எல்லோரும் அமல் செய்கின்றார்கள் என்பதற்காக வேண்டி நாங்கள் அமல் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஆனாலும் அன்பானவர்களே, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்களை அதிகமான பேர் அதிகமானவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே இதனை அமல் செய்வதற்காக வேண்டி அந்த நாட்களாக ஒதுக்குவது கிடையாது. ஏதோ நாங்கள் பெருநாளுடைய நாள் வருகின்றது, பெருநாளை எதிர்பார்க்கின்றோம், பெருநாளுக்குரிய எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்கின்றோம். ஆனாலும் கூட இந்த முதல் பத்து நாட்கள் என்ன நடந்தது, இந்த முதல் பத்து நாட்களிலே நான் என்ன செய்தேன் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய கவலைக்கிடமான செய்திகளைத்தான் நாங்கள் நாங்கள் அதிகமாக அறிகின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எம்முடைய எம்முடைய வாழ்க்கையை நாங்கள் முழுமையாக வாழ வேண்டும். யாருக்காக வேண்டி? அல்லாஹுக்காக வேண்டி வாழ வேண்டும். எம்முடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்காக நாங்கள் தியாகம் செய்ய வேண்டும்? அல்லாஹுக்காக வேண்டி தியாகம் செய்ய வேண்டும். இவ்வாறு என்னுடைய வாழ்க்கையே இறைவனுக்காக என்று இருக்கின்ற பொழுது இந்த நாட்களை நான் இறைவனை நெருங்கக்கூடிய ஒரு கட்டாயமான ஒரு ஊடகமாக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான நாளாக இந்த பத்து நாட்கள் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மின தஹ்லீல் வத்தஹ்மீத் வத்தஸ்பீஹ் வத்தக்பீர். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த பத்து நாட்களில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த பத்து நாட்களிலே எவ்வாறு எம்முடைய வணக்கங்களை நாங்கள் வணக்கங்களிலே எம்மை ஈடுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஆரம்பமாக நாங்கள் அதிகமாக திக்ர்களை செய்யக்கூடியவர்களாக இந்த பத்து முதல் பத்து நாட்கள் இருக்க வேண்டும். இந்த முதல் பத்து நாட்கள் துல்ஹிஜாவுடைய முதல் பிறையை நாங்கள் அடைந்து விட்டோம் என்றால் நாங்கள் அல்லாஹுவை அதிகமாக துதிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு அக்பர், சுப்ஹான் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இந்த திக்ர்களை நாங்கள் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எம்முடைய சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் திக்ர்கள் என்றாலே அதனை ஓர் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத அளவுக்கு நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எம்முடைய வாழ்க்கையிலே திக்ர் என்பது அடிக்கடி இருக்க வேண்டும். இறைவனை நாங்கள் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவனை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் நான் Islam த்திலே வாழ்கின்றேன், நான் அல்லாஹுவை அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கின்றேன், அல்லாஹுடைய விலக்கல்களை தவிர்த்து நடக்கின்றேன் என்று இறைவனிடத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்ன? திக்கர்கள். திக்கர்கள் மூலமாக என்ன நடக்கும்? எம்முடைய உள்ளங்கள் அமைதி பெறும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், நீங்கள் இறைவனை நீங்கள் துதிக்கின்ற பொழுது, இறைவனை நீங்கள் ஞாபகம் படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுடைய உள்ளங்களை அமைதி பெறச் செய்வான் என்பதில் சந்தேகம் கிடையாது சகோதரர்களே. ஆக அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் நன்றாக நம்முடைய வாழ்க்கையை அழகான முறையிலே செப்பனிட நாங்கள் பயன் நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் நிறைய பிழைகளை வைத்திருப்போம், நிறைய பிழைகளை செய்திருப்போம். ஆனால் எமக்கு இது ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எனக்கு ஒரு பெரிய ஒரு நலவை நாடியிருக்கின்றான், பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். நிறைய பல கோடி மக்கள் இருக்கின்ற இந்த வையகத்திலே அல்லாஹு தாலா என்னை மாத்திரம் தெரிவு செய்து அவனுடைய அந்த இந்த கிரிகையை நான் செய்ய வேண்டும் என்று எனக்கு மாத்திரம் ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றான் என்றால் நாங்கள் எந்த அளவு கொடுத்து வைத்தவர்கள் அன்பானவர்களே. ஆக நாங்கள் என்னுடைய இந்த ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுகின்றோம் என்றால், நிறைவேற்ற நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் என்றால், இந்த முதல் பத்து நாட்களுடைய அமல்களை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பிறையை நாங்கள் அடைந்து விட்டோம் என்றால் நம்முடைய அனைத்து சோழிகளையும் நாங்கள் வைத்துவிட்டு இந்த முதல் பத்து நாட்களையும் நான் முழுமையாக கழிக்க வேண்டும் என்று நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு நீயத்தை வைத்துவிட்டு நாங்கள் இந்த முதல் பத்து நாட்களை நாங்கள் முக்கியமாக அதனுடைய அமல்களை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த துல்ஹிஜாவுடைய முதல் பத்து நாட்களிலே நோன்பு பிடித்தல் என்பது ஒரு முஸ்தஹப்பான விரும்பத்தக்க விடயமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நோன்பை பொறுத்த வரைக்கும் என்ன முழுமையாக நாங்கள் நோட்க வேண்டுமா, நோட்க முடியுமா, அல்லது ஓரிரு நாட்கள் தான் நோட்க வேண்டுமா என்று பொறுத்த வரைக்கும் அது என்ன, நோன்பு என்பது அல்லாஹுவுக்கு இந்த இந்த பத்து நாட்களிலே அமல்கள் செய்வது அதிகமாக விரும்புகின்றான். நாங்கள் அதிகமாக அமல்கள் செய்வதை இறைவன் விரும்புகின்றான். ஆக இந்த நோன்பையும் நாங்கள் ஒரு அமலாக கருதி எமக்கு முடியுமான வரைக்கும் நாங்கள் நோன்பு நோட்பதை நாங்கள் கட்டாயமாக என்ன ஒரு முஸ்தஹப்பான ஒரு விரும்பத்தக்க விடயமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் என்ன பொதுவாக என்ன அரஃபாவுடைய நாட்களிலே என்ன அரஃபாவுடைய நோன்பு என்பது ஹாஜிகளை தவிர மற்ற அனைவருக்கும் என்ன ஒரு சுன்னாவாக இருக்கின்றது. ஏன் சியாமு யௌமி அரஃபா அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர் அஸ்ஸனத்தல்லத்தி கபலஹு வஸ்ஸனத்தல்லத்தி பஅதஹ. ஒரு அரஃபாவுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு வருடங்களுடைய பாவ மன்னிப்புக்கு காரணமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். ஆக ஹாஜிகளை பொறுத்த வரைக்கும் ஹாஜிகள் என்ன செய்ய மாட்டார்கள், அந்த நாளிலே அவர்கள் நோன்பு நோட்க மாட்டார்கள் அவர்கள். ஆனால் ஹாஜிகள் அல்லாதவர்கள் நோன்பு நோட்பது சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த முதல் பத்து நாட்களிலே நாங்கள் அதிகமாக தக்பீர்களை சொல்வது என்பது ஒரு நல்ல ஒரு சுன்னத்தான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் வக்கான இப்னு உமர் வ அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரண்டு பேரும் யஹ்ருஜானி இல சூகி ஃபீ ஐயாமில் அஷ்ரி யுகப்பிரான், அவர்கள் என்ன செய்வாங்க, சந்தைக்கு போயிட்டு அவர்கள் என்ன செய்வாங்க, தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இந்த நோக்கம், இந்த ஹதீஸுடைய நோக்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதிகமாக தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இந்த முதல் பத்து நாட்களை நாங்கள் அடைந்து விட்டால் நாங்கள் தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே முக்கியமாக அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்ற தக்பீர் என்பது சிறந்தது என்பதையும் ஹதீஸிலே நாங்கள் காண கிடைக்கின்றது. அதே போன்று ஹாஜிகளை பொறுத்தவரைக்கும் அரஃபாவுடைய ஃபஜ்ரிலிருந்து அவர்கள் ஐயாமு தஷ்ரீக்குடைய இறுதி நாள் பதிமூன்றாவது நாள் அசர் வரைக்கும் அவர்கள் தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதையும் நாங்கள் ஹதீஸிலே அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எம்முடைய வளமையான அமல்களை நாங்கள் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இந்த பத்து நாட்களை ஆக்கிக்கொள்ள வேண்டும். தொழுகையிலே பேணுதலாக இருப்பது, ஜமாஅத்துடன் தொழுவது, அதே போன்று சுன்னத்தான தொழுகைகளிலே நாங்கள் மிகவும் கவனமாக இருப்பது. அந்த ஒவ்வொரு நாளும் யாரெல்லாம் பன்னி பன்னிரண்டு ரக்காத்துகளை தொழுது வருகின்றார்களோ அல்லாஹு தாலா சுவர்க்கத்திலே ஒரு வீடை அவர்களுக்கு கட்டுகின்றான். சுப்ஹானல்லாஹ். இவ்வாறான ஒரு நன்மையை நாங்கள் இந்த நாட்களிலே அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் மிகவும் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் எம்முடைய துஹாவுடைய தொழுகையை தொழுவது, வித்ருடைய தொழுகைகளில் ஈடுபடுவது, அதே போன்று ஜும்மாவுடைய நாள் என்றால் ஜும்மாவுக்கு முன்கூட்டியே செல்வது, அதே போன்று சதக்கா தான தர்மங்களை அதிகமாக செய்வது, இவ்வாறான விடயங்களிலே நாங்கள் இவ்வாறான விடயங்களிலே நாங்கள் அதிகமாக கரிசனை செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்புக்குரியவர்களே, அதிகமாக சதக்காவை செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். எம்முடைய வாழ்க்கையிலே எம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹு தாலா ஒரு பெரிய நிறைய சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றான் என்றால் அல்லாஹு தாலா அவனை நாங்கள் நெருங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். ஆக அந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி நாங்கள் நிச்சயமாக இறைவனை நெருங்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதிகமாக சதக்காக்களை செய்ய வேண்டும். சதக்காவை நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். வெறுமனே ஓரிரு நாட்கள் மாத்திரம்தான் சதக்கா செய்வது, அல்லது ஏதோ ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் சதக்கா செய்வது என்றெல்லாம் இல்லாமல், ஏதோ என்னால் முடியுமானவற்றை ஒவ்வொரு நாளும் சின்ன அமலாக இருந்தாலும் அதனை தொடர்ந்து செய்யும் போல் அல்லாஹு தாலா விருப்பப்படுவான். அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவமுஹா வ இன் கல்ல. அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல் எது தெரியுமா?
நாங்கள் அது அது சின்ன அமலாக இருந்தாலும் அதனை தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் செய்யும் பொழுது இறைவன் மிகவும் விருப்பமாக இருக்கின்றான். ஆக சின்ன அமலாக இருக்கலாம். ஒரு சதக்கா என்பது நாங்கள் தொகையிலே இருக்கக்கூடாது சகோதரர்களே. நாங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றோம் ஒரு ஆயிரம் ரியால் அல்லது ரெண்டாயிரம் ரியால் இருந்தால் தான் சதக்காவுடைய அந்த வெயிட்டை எனக்கு அடையலாம் என்று. நிச்சயமாக இல்லை. உங்களிடம் ஒரு பத்து ரியால் தான் இருக்கின்றது என்றால் அதனை நீங்கள் அல்லாஹுக்காக வேண்டி நீங்கள் செலவழிக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த கூலியை உங்களுக்கு தர போதுமானவன் என்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நிரப்பமான கூலியை இறைவன் தருவான் என்ற நம்பிக்கை எமக்கு வேண்டும். ஆக இவ்வாறான நல்ல அமல்களை நாங்கள் இந்த முதல் பத்து நாட்களிலே செய்வோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா எமக்கான ஒரு நல்ல ஒரு எமக்கான அல்லாஹுவை நெருங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே போன்று குர்ஆனை அதிகமாக ஓதுவது, இரவு நேரத்திலே நின்று வணங்குவது, இவ்வாறு நாங்கள் எம்முடைய அந்த முதல் பத்து நாட்களை முழுமையாக நாங்கள் பயன்படுத்துகின்ற விடத்து நிச்சயமாக அல்லாஹு தாலா அதனுடைய கூலிகளை எமக்கு தருவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே போன்று முக்கியமாக பாவ மன்னிப்பிலே அதிகமாக ஈடுபடுதல், இஸ்திக்ஃபார் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரல், இஸ்திக்ஃபாரிலே நாங்கள் ஈடுபடல். அல்லாஹ்வே, நான் நிறைய பாவத்தை செய்துவிட்டேன், என்னுடைய இறுதி காலங்கள், என்னுடைய அந்த நாட்கள் நிறைய பாவத்திலே நான் ஈடுபட்டு விட்டேன், யா அல்லாஹ் இந்த நாட்களை என்னுடைய பாவ மன்னிப்பு நாட்களாக மாற்றிவிடு, என்னுடைய பாவத்தை நீ அதிகமாக மன்னித்து எனக்கு நாளை மறுமையிலே சுவர்க்கத்தை நுழையக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை தந்துவிடு யா ரஹ்மானே என்று நாங்கள் நிச்சயமாக எம்முடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே தே கேட்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இவ்வாறு நாங்கள் இந்த பத்து நாட்களையும் அழகான முறையிலே அமைக்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா எமக்கு ஒரு நல்ல எம்முடைய ஒரு அல்லாஹுவை நெருங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் இறை நாளை மறுமையிலே இறைவனிடத்திலே விரும்பக்கூடிய ஒரு அடியானாகவும் நாங்கள் மாறுவோம் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆக அல்லாஹு தாலா எமக்கு எமக்கு வழங்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் சரிவர பயன்படுத்தி நாளை மறுமையிலே இறைவன் விரும்பக்கூடிய சந்ததிகளாக நாங்கள் செல்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.